அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். உங்களிடம் அன்பு கலந்து பேசிக் கொண்டிருப்பது பிரம்மஸ்ரீ என்ஜினியர் KM Pandian. இப்போ ஐஸ்வர்யா பாண்டியனா வலம் வந்துட்டு இருக்கிறேன் ஆத்மாத்மா. இன்னைக்கு வந்து 22/7/2025 பிரதோஷமான நாள். அதாவது வந்து செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய உன்னதமான நாளில் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானை நீங்கள் கும்பிட்டுட்டீங்கன்னா வெற்றிவேல் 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 வெற்றிவேல்னு சகல சௌகரியங்களும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு வந்து வரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி. முருகப்பெருமானை தொடங்கி குருவாரத்தில் வந்து மகாவிஷ்ணு நாள், அப்புறம் வந்து சித்தர் பெருமக்களுடைய நாள், அப்புறமேலு வந்து மகாலட்சுமி நாள். இப்படி இருக்கும்போது சனிக்கிழமை வந்து பிறகு இந்த வாரம் 7 நாட்களுமே ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய நம்மளுக்கு மிகப்பெரிய உன்னத நாட்களாக தான் நம்மளுக்கு அமைஞ்சிட்டு இருக்குது. எதுக்கு இன்னைக்கு இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கோம்னு சொன்னால், இன்னைக்கு மிகப்பெரிய அவதார புருஷர் வையகத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து கிட்டத்தட்ட ஒரு 200 வருடங்களுக்கு முன்னாடி அவதரித்து ஒரு ஏழை எளியவர்களுக்கு ஒரு புரட்சி செய்து அனைவரும் ஜாதி பேதம் இல்லாமல் சமம் என்ற சமத்துவத்தை உணர்த்திய ஒரு மகா அவதார புருஷரை பற்றி தான் நம்ம பேசுவோம். அந்த சித்தர் பெருமக்கள் அவதார புருஷர்கள் எதுக்கு அந்தந்த காலகட்டத்தில் வராங்கன்னு சொன்னால், ஸ்ரீமத் நாராயணன், அதாவது ஸ்ரீமத் நாராயணன் திருமலைவாசா திருப்பதி வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு அவருடைய பாதம் பணியும் போது மகாலட்சுமியுடைய ஐஸ்வர்யங்கள் நம்மளுக்கு வருது, குபேரலட்சுமி வருது. தொழில் தொடங்குறதுக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களையும் நம்மளுக்கு அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி எப்படி தன்னுள் இருக்கின்ற இறையாண்மையை இறைவனுடன் சமர்ப்பித்து அதை நாம் ஒரு ஒளி விருட்சமாக கொண்டு வரணும்னு பார்க்கும்போது இந்த மனித பிறவி மிகவும் உன்னதமாக இருக்குதாம், மிக உன்னதமாக இருக்குது. எத்தனையோ சங்கல்பங்கள் எடுத்து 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 தான் இந்த மானிட பிறவி நம்ம எடுத்துருக்கிறோம். இந்த மானிட பிறவியில் மட்டும்தான் ஞான வழியில் இறைவனை வந்து அடைவதற்கு ஒரு உன்னத வழிகாட்டுதலுக்கு இந்த பிறவியை நாம் பயன்படுத்த வேணும்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் எத்தனையோ நெருடல்கள், எத்தனையோ வழித்தடங்கள், எத்தனையோ ஒரு கிளை கிளையாக கிளை கிளையாக சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மனம் போன போக்கிலே எத்தனையோ விஷயங்களை நாம் கடந்து வந்து இறுதியாக இறைநிலை அடைய வேண்டும் என்பதை தான் மகான்கள் சொல்லியிருக்காங்க. அனுபவங்களை பெற்று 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 அனுமதியை பெற்று இறைவனிடம் எப்படி நாம் சரணாகதி அடைவது, அவன் மூலம் எப்படி நாம் லட்சுமி ராட்சம் பெறுவது, அனைவரும் சுகமாக நலமாக சமத்துவமாக நல்லதே சூழ்நிலையை கூடி வருகின்றதற்கு தான் மகான்களுடைய ஒரு அவருடைய குருமார்களுடைய பார்வையும் மகான்களுடைய தத்துவ வாழ்க்கையும் நம்மளுக்கு தெரியணும்னு ஒரு உன்னத நிலை இருக்குது. வழி வழியா வழி வழியா வழி வழியா ஞானிகளும் முனிவர்களும் சித்தர்களும் யோகிகளும் வகுத்து வாழ்க்கை முறையை நம்மளுக்கு செதுக்கி காமிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் ஸ்ரீ வைகுண்டநாதர். ஸ்ரீ வைகுண்டநாதர் திருப்பதி ஸ்ரீ வைகுண்டநாதர் தான் சொல்லுவாங்க. அதாவது வந்து மகாலட்சுமியும் ஸ்ரீமத் நாராயணனும் இணையாக இந்த சேர்ந்து அவர்களால் கருணையால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷ ஆன்மீக உடைய தன்னுடைய மகத்துவமான ஒரு ஒரு சமநிலையை உருவாக்கக்கூடிய மகா உத்தம அவதார புருஷர் தான் ஸ்ரீமத் வைகுண்டநாதர். இந்த வைகுண்டநாதர் பிறந்து வாழ்ந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்து சனாதன அது நிலையிலெல்லாம் இருக்கிற சமத்துவத்தை உருவாக்கி அந்தந்த காலகட்டங்களெல்லாம் பெற்ற கொடுமைகள், அதாவது வந்து பல காலங்களில் அதை வந்து என்ன சொல்கிறதுனா தீண்டாமை ஒழிப்பு, தீண்டாமை பிரச்சனைகள், தாழ்த்தப்பட்ட நிலையை அவர்களுக்கு தாழ்ந்தவர்கள் என்று கூறுவது, திருக்குலத்தோரை தாழ்ந்தவர்கள் என்று கூறி அடிமைப்படுத்துறது, தன்னுடைய ஜாதி தான் பெருசு என்று வாழ்ந்து அரசர்கள் காலங்கள், முன்னோர்கள் காலங்கள் இதெல்லாம் இருந்து அனைவருமே அடிமையாக இருக்கணுன்ற நிலை இருந்ததை மாற்றி புரட்சி பண்ணி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற தத்துவ முறையை சாமானிய மக்களுக்கும் கொடுத்தவர் தான் ஸ்ரீமத் வந்து நாராயணுடைய கருணையினுடைய கடலாக பொக்கிஷமாக ஒரு ஆழ்ந்த ஆன்மீகத்தை அனைவருவாலும் இருக்கின்றதை வெளிப்படுத்தக்கூடிய உத்தம அவதார புருஷர் தான் ஸ்ரீ வைகுண்டநாதர். அவங்களுடைய தொடர்புகளை சித்தர் அவருடைய தொடர்புன்னா சித்தர் பெருமக்களுடைய தொடர்பு தான். எப்படி சாய்நாதர் கோயிலுக்கு போகிறோம், சாய்நாதரை நல்லா வணங்குறோம், கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க. கோடி தாத்தா கிட்ட போகிறோம், கோடீஸ்வரர்கிட்ட கோடி தாத்தா போவா கோடி கோடியா கோடி கோடியா கோடி கோடியான்னு சொல்லனா அத்தனையும் நல்ல நிலைகளை உருவாக்கக்கூடிய காந்தலைகளை தான் உருவாக்கிறாங்க. கணக்கம்பட்டி சாமிக்கு போகிறோம், கணக்கம்பட்டி சாமி வந்து ரொம்ப உன்னதமாக போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு சித்தர் வழி சரிங்களா? இது வந்து ஜெய் ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி சிவானந்த பரமஹம்சர். இப்படி ஒவ்வொரு ஜாதி மதம் இல்லாமல் ஒவ்வொரு மதத்துன்னு எடுத்துக்கோங்க, அங்கே ஒரு தத்துவ அவதார புருஷர்கள் இருப்பாங்க. நபிகள் நாயகம். நீங்கள் ஆலயத்துக்கு போனீங்கன்னா அவங்க தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லி அவங்க சொல்லக்கூடிய வழிமுறைகள் இருக்குன்னா இயேசுநாதர், இயேசு ஐயா. அதாக அனைவருமே சித்த வழியில் இறை தூதர்களாக வந்து சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று அவங்களுடைய வாழ்க்கை முறையிலே வாழ்ந்து காட்டியது தான் மிகப்பெரிய உன்னதமாக நம்ம இன்னைக்கு இறையாண்மையில் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. காலையிலேருந்து எந்திரிக்கிறோம், பல்வேறு சூழ்நிலைகள், பல்வேறு தரப்பினரை பார்க்குறோம். தொழில் தொழில் தொழில், ஒரு சிலர் அதுலேருந்து லாபம் எடுக்கிறது, அதுலேருந்து இது பண்ணுறது, இப்படியே வாழ்ந்து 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 சந்ததிகள் சந்ததிகளாம் சேர்த்து வச்சு கடைசியில் தன்னிலை உணராமல் ஒவ்வொருவருமே இந்த அற்புதமான இந்த மானிட பிறவியை வீணாக்கி விடுகின்ற காலகட்டத்தில் நாம் சென்று கொண்டு இருக்கின்றதா. இது பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இறைவனுடைய தியானம் பண்ணுறது, இறைவன் வேற எங்கும் இல்லை, நமக்குள்ளே இருக்கார். நம்மூர் காற்றாய், ஒளியாய், நிலமாய், நெருப்பாய், அந்த ஐந்து பஞ்சபூதங்களாக உள்ளடக்கிய அந்த உடம்பின் உள் இருக்கின்ற உள்ளார இருக்கின்ற ஜீவஜோதியும் ஜெகஜோதியுமாக இருக்கிறது தான் கடவுள். நீங்கள் அந்த உள்ளார இருக்கின்ற ஜீவ ஒளி, நம்ம காற்றை பார்த்ததுண்டா, சுவாச காற்றை பார்த்தது, அதுதான் நம்ம ஜீவ ஒளியாக ஓடிக்கொண்டு உள்ளாரையும் வந்தால் உள்ளாரை வந்து மேலையும் கீழையுமாக இரு தாரைகளின் வழியே சன்னமான வழியில் சென்று கொண்டிருக்கின்றது. அங்கே போய் சேர்ந்து தவ வலிமையில் மேற்கொண்ட சித்தர் பெருமக்களோடு சொன்ன வழிமுறைகளை கொண்டோமேயானால் சன்மார்க்கத்தை அடையாளம் தந்துதான் விதி. ஏன் இந்த வைகுண்டநாதர் பெருமானை பற்றி நம்ம பேசணும். சமீப காலத்திலேன்னு இல்லை, கிட்டத்தட்ட 200-250 வருடங்களுக்கு முன்னாடியே வாழ்ந்த மகா அவதார புருஷர். அப்போ அந்த தீண்டாமையை ஒழிக்கிறதுக்காக எத்தனையோ ஒரு ஞானிகளும் முனிவர்களும் சித்தர்களும் பாடுபட்டிருக்காங்க. அந்த வழியில் ஒரு மகத்துவத்தை உருவாக்கக்கூடியதை கேட்டதை கேட்ட நேரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மாபெரும் சித்தர் புருஷர் தான் ஸ்ரீ வைகுண்டநாதர். இந்த வைகுண்டநாதர் சமத்துவத்தை எப்படி நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற இறைவனை இறையாண்மையின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படித்தான் சொல்கிறாங்க. எங்கேயும் போய் அலைய வேண்டாம். நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கம், நல் சிந்தனை, நல்ல காரியங்கள், தன்னை சுற்றியுமே நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி சுற்றி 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 நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல நிலைகளை எல்லாம் நாம் கிரகிக்க முடியும், பிரபஞ்சத்திலிருந்து ஈர்க்க முடியும். அப்படித்தான் இந்த டவர் பாயிண்ட்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் தவம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள், முடிந்தவரை அல்ல இறைநிலை உணர்கின்றவரை தவம் செய்யுங்கள்னு சொல்லி தத்துவ புருஷர்கள் நம்மளுக்கு வழிகாட்டி செஞ்சிருக்காங்க. அதை நாம் மேற்கோள் காட்டி அதை நாம் பின்பற்றி தொழில் செய்கின்றோம். நம்ம தாய் தந்தையரை பார்க்க வேண்டும் என்பது ஒரு கடமை, தன் குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்பது ஒரு கடமை, அவர்களுக்கு எல்லா வழியும் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் தன்னுள் இருக்கின்ற ஜீவனை தான் கற்க வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும். அதுதான் தமிழுக்கு ஒரு பிரமாதமான முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி ஜெய் ஸ்ரீ ராமானுஜர், ராமானுஜர் தான் தமிழ்லேயே இருக்கிற அத்தனை விஷயங்களையும் பொக்கிஷங்களையும் எடுத்து காமிச்சாங்க திருக்கச்சி நம்பிகள். அதே மாதிரி வரதராஜ பெருமானுடையும் திருப்பதி வெங்கடாச்சலபதி நேரடியாக பேசக்கூடியவங்க. இவர்கள் எதில் பேசினார்கள் என்றால் மூத்த மொழி, உலக மொழி, உன்னத மொழி தமிழில் பேசினாங்க. அது தமிழுக்கு எப்படி ஒரு இதுனா, தமிழ் தான் அனைத்தும் அடங்கும். காரணம், அனைத்து ஜீவராசிகளும் தமிழை படித்துக் கொண்டிருக்கின்றது. தமிழ் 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 ஏன் சொல்றோம்னா, தமிழ் ஒன்றுதான் தன்னுள் படிக்கின்ற படிப்பாகும். தன்னுள் யார் ஒருவர் படிக்கின்றார்களோ இறைநிலை அடையலாம் என்பது ஒரு சாராம்சம். தன்னுள் படிப்பு, தன்னுள் படிப்பு, தம்முள் படிப்புங்கிறது நன்றாக பாருங்கள், அது தமிழ் படிப்பாக வெளியே வருகிறது. ஆகவே அனைத்து ஜீவராசிகளும், செடிகள்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, புட்கள்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, மரம் செடி கொடியிலிருந்து அத்தனை தாவரங்களும் அத்தனை ஜீவன்களும் தமிழை படித்துக் கொண்டிருக்கின்றது. சுவாசமே தமிழாக இருக்கின்றது. அதைத்தான் அந்த தமிழை படிக்கின்ற பொழுது மிகப்பெரிய இறையாண்மையோட பரிபூர்ணம் கிடைக்கும் நம்மளுக்கு. அது கிடைக்கும் போது என்னன்னா, அனைவரும் சமத்துவமான பார்வை, அந்த பார்வை பார்க்கின்ற பொழுதே ஒரு சமத்துவத்தை உருவாக்க முடியும். இவங்க வந்து இவங்க வந்து நம்மளுக்கு கீழே பணிந்து நடக்க வேண்டும். ஒரு எண்ணங்களிலேயே அது வலுவாகி விட்ட காலகட்டங்களிலே புரட்சிகளை எடுத்து இறைவன் சமம் சமத்துவமாக இருக்கின்றான், அனைவருக்கும் பொதுவானவன் என்பதை உணர்த்திய மகா அவதார புருஷர்களில் ஒருவர் தான் வைகுண்டநாதர். இப்போ சமீபத்தில் நம்ம கண்ணம்பாளையம் பேரூராட்சி, சூலூர் தாலுகா கண்ணம்பாளையம் பேரூராட்சியில் இது பண்ணி பார்த்தா மிகப்பெரிய வலிமை வாய்ந்த உன்னதம் வாய்ந்த ஆரோக்கியமாக ஒரு ஆலயம் உருவாகிட்டு இருக்கு. அது வந்து வைகுண்டர் ஐயா, ஐயா துணை, ஐயா துணை, ஐயா வழி, மெய்வழி என்று கூறுவார்கள். அதாவது சிவன் வழி. சுப்பிரமணியாய் நமக்கு என்ற இறைவனை அந்த சுப்பிரமணியம் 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 கொண்ட அந்த வேல், அந்த வேல் தான் தீப விருட்சமாக. அதாவது வந்து இப்போ அந்த வைகுண்டநாதருக்குரிய பெருமானுடைய கோயில் மிகவும் அற்புதமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த பிரம்மாண்டமான கோயில் நம்ம கண்ணம்பாளையத்தில் ஒரு நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமா உருவாகிட்டு இருக்கு வைகுண்டநாதருடைய கோயில். அங்கே யார் வேணாலும் போகலாம். அங்கெல்லாம் அந்த சமம் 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 என்ற நிலையில் தான் அங்கே சமத்துவத்தை உருவாக்கி அங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து எத்தனை வேலை இருந்தாலும் அங்கே போயிட்டீங்கன்னு சொன்னால் அந்த அங்கே இருக்கக்கூடிய பஜன்ஸு, அங்கே இறையாண்மையில் ஸ்ரீமத் நாராயண பெருமானுடைய கருணையும் சிவசுவாய சிவசுவாய சிவசுவாய, அதாவது சிவசக்தியே ரூபணியே நமன்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்களுடைய அந்த உன்னத நிலையையும் அவதாரத்தினுடைய நிலையும் மகாபாரதம் ராமாயணத்தினுடைய உன்னத நிலையும் நடைமுறையில் இருக்கின்ற இந்த கலி உலகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன, அதை தீர்வு என்ன என்பதெல்லாம் அதை ஏட்டுச்சுவடியின் மூலமாக படித்து காண்பிக்கின்றார்கள். எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடியே இந்த உலகம் இப்படி இருக்கின்ற இந்த நிலை 500-600 வருடங்களுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் நிகழும் என்பது உன்னதம். அந்த உன்னதத்தை அவர்கள் எழுதி ஏட்டிலே எழுதி வைத்து சாமானியனுக்கும் புரிந்து கொள்கின்ற வகையிலே வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துவதற்கு அந்த ஆலயம் ஒரு பள்ளிக்கூடமாக மாறி அனைவருக்கும் இலவசமாக சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை போனோம்னா காலையில் போகலாம், நிம்மதியாக அங்கே காலையில் சாப்பிடலாம், மதியமும் சாப்பிடலாம், இரவு நேரமும் சாப்பிடலாம். அங்கே இருக்கின்ற அதாவது நீங்களும் நானும் ஒன்று, அதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் சகோதர தத்துவத்தை மேற்கொண்டு அங்கங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அன்னைக்கு பார்த்தா அழகா கூடி சமையல் பண்ணி பாரவங்களுக்கு சமையல் போட்டு தானும் சாப்பிட்டு இறைநிலையை உணர்த்துவதற்கு, அதாவது அதான் அன்னைக்கு உங்க பெரியவங்க சொல்றாங்க. அந்த கோயில் சமீபத்தில் போயிருந்தேன். அனைத்து ஆலயங்களும் அனைத்து கோயில்களும் அனைத்து மசூதிகளும் பள்ளிக்கூடமாக மாற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. எப்படின்னா இப்போ மசூதி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ப்ரேயர் பண்ணுறாங்க, கடுமையாக தவம் பண்ணுறாங்க. அந்த தவ நிலையை மேல் நோக்கி அதிலேயே நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்த அத்தனை நிலைகளையும் பள்ளிக்கூடமாக பாடங்கள் எடுக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள். ஆலயத்துக்கு செல்லுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று ஒரே வரியில சொன்னாரே. எதற்கு சொன்னார்? இறைவனை காண்பதற்கு தட்டுங்கள் தட்டுங்கள் தட்டுங்கள்னா அதை இறைவன் அந்த காட்சியை கொடுக்கக்கூடிய நிலையே இருக்கும். சாதாரணமாக சொன்னான் அதில் இருக்கின்ற சூட்சுமங்கள், அதில் இருக்க ஜப வலிமைகள், அதில் இருக்க உன்னதங்கள், அதனுடைய மெய்யான ஒளியை அங்கேயும் பள்ளிக்கூடமாக வைத்து பிரவேசிக்க வேண்டும். இப்போ நம்ம கோயில்களுக்கெல்லாம் போகிறோம். எண்ணற்ற நம்ம கோயில்களுக்கெல்லாம் இருக்குன்னா அந்த கோயில்களில் விநாயகப் பெருமானுடைய நிலை, முருகப்பெருமானுடைய நிலை, காளியம்மா கோயில் போகிறோம், மாரியம்மன் கோயில் போகிறோம், அங்கே அவங்களுடைய அவதாரம், அவருடைய நோக்கம். அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், சிவன் கோயிலுக்கு போனால் அந்த கோயில் நம்ம சாமி கும்பிட்றோம், தீபத்தை காமிக்கிறோம், கற்பகம் காமிக்கிறோம், அந்த நேரத்தை விட்டு வெளியே வந்துடும். ஆனால் அங்கே ஒவ்வொரு நிலையும் திருவாசகத்தில் என்ன சொல்லியிருக்கு, திருப்புகழில் என்ன சொல்லியிருக்கு, திருக்குறளில் என்ன சொல்லியிருக்கின்ற அந்த வாசகங்கள், அந்த மணிமொழியாய் இருக்கின்ற அந்த உன்னதத்தை நாம் பள்ளிக்கூடங்களாக மாற்றுகின்ற பொழுது, அதாவது பசுமரத்தில் அடித்த ஆணி போன்று வருகின்ற சந்ததியருக்கு அந்த இறையாண்மையை நாம் அனைவரும் ஜாதி மதம் பேதமற்று ஒரு நிலையை உருவாக்க.
பாற்கடலில் பிறந்து வந்த வைகுண்டா, இந்த பாருலகை காக்க வந்த பரந்தாமா, பள்ளியறை தன்னில் காட்சி தருகின்ற வாயங்கள் பயங்கள் போக்கிடவே பவனி வாராய். பாம்பணையில் பள்ளி கொண்ட பரந்தாமன் இங்கு பக்தர்களை காத்திடவே வருகின்ற.